அமைச்சர் அவர்களும் சுகாதாரத்துறை செயலாளர் அவர்களும் எங்களுக்கு அழைச்சி பேசினாங்க. பேசி அவங்க வந்து என்னென்ன ஸ்டெப் எடுத்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் கூப்பிட்டு சொன்னாங்க. Like violence prevention committee, hospital protection committee அதெல்லாம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அங்கே அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அவுட் போஸ்ட்டு உடனே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போயே வந்து அங்கே ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டர்லாம் இருந்தாங்க, அவங்க வந்து அதை ஸ்டார்ட் பண்ணுறேன்லாம் சொன்னாங்க. ஆக்சுவலி என்ன விஷயம்னா, இப்போ வந்து ஆஃப் லேட் நமக்கு வந்து கம்யூனிகேபிள் டிசீசஸ் எல்லாம் குறைஞ்சிட்டு நான் கம்யூனிகேபிள் டிசீஸ் வந்துடுச்சு. கம்யூனிகேபிள் டிசீஸில் ஒரு நாள் ட்ரீட் பண்ணிங்கன்னா மூணு நாள் முடிச்சுன்னா அந்த பேஷண்ட்டுக்கும் நமக்கும் தொடர்பு இல்லை. ஆனால் நான் கம்யூனிகேபிள் டிசீஸ் அதிகமாகுது நம்ம த நம்ம தமிழ்நாடு இல்லை இப்போ ஆல் ஓவர் the world கம்மி அதிகமாகும் போது ஒரு வாட்டி அந்த பேஷண்ட் வந்தோன்னா ஆல் ஆல்வேஸ் எ பேஷண்ட். அடுத்த பேஷண்ட் வரும்போது
ஸோ பிபி, டயபெட்டிஸ் இந்த மாதிரி வரவங்க
ஆ கரெக்டு கரெக்ட்
ஆமாம் ஆமாம் பிபி, டயபெட்டிஸ், கேன்சர்லாம் ஒரு வாட்டி வந்து அடுத்தது அப்படியே வந்துடுறாங்க. மூணு ஒரு பேஷண்ட் இன்றைக்கி வந்தால் நாளைக்கு ரெண்டாவது பேஷண்ட்னா இவர் ரெண்டு ரெண்டாவது ஆகிடுறாங்க, ஆட் ஆகிட்டே இருக்கும்.
ஆட் ஆகிட்டே இருக்கு.
ஸோ இந்த மாறுதலுக்கு ஏற்ற மாதிரி கட்டமைப்பை நம்ம விரிவுபடுத்தணும். கட்டமைப்பை விரிவுபடுத்தும் போது என்ன பண்ணணும்னா, டா டாக்டர்ஸ் எல்லா பேஷண்ட்டுக்குமே டாக்டர்ஸ் தான் பேசணும்னு இருக்கக்கூடாது. ஃபிசிஷியன் அசிஸ்டன்ட் அப்படின்ற ஒரு போஸ்ட்டை உருவாக்கணும்.
நிறைய கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கே.
ஆ அது அது நம்ம அது வேணும். இப்போ நீங்கள் கூட சொன்னீங்க, டாக்டர்ஸுக்கு நமக்கு எதுக்கு செக்யூரிட்டி வேணும், அவங்கள தானே கடவுளாக பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு. ஆ மதிப்பு இருக்குது.
இல்லை, டாக்டருக்கு ஒரு மதிய மதிப்பு இருக்குல்ல.
ஆனால் இது என்னென்னா, இவ்வளோ அந்த பேர்டன் அதிகமாகும் போது அந்த இப்போ மாப் மென்டாலிட்டிலாம் பேசினாங்க இல்லையா, அந்த இது இன்க்ரீஸ் ஆகும்போது கண்டிப்பாக அங்கே ஒரு ஃப்ரிக்ஷன் இருக்க தான் செய்யும்.
இங்கே எக்ஸாஸ்ட் ஆகிடுறோம், அவங்கள திருப்திப்படுத்த முடியல.
ஆமாம், நம்ம இப்போ இப்போ நான் நான் எவ்வளோ நம்ம பண்ணாலும் நம்மளால் அவங்களை திருப்திப்படுத்த முடியலையே அப்படின்ற ஒரு ஆதகம் டாக்டர்ஸ் மத்தியிலையும்.
இல்லை, ரொம்ப பிரமாதமாக சர்வ் பண்ணுற டாக்டர்ஸ்க்கு அது பொருந்தும், சரியாக வேலை செய்யாத டாக்டர்ஸ்க்கும் அது பொருந்துமா?
சரியாக வேலை செய்யாத டாக்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து எல்லா எல்லா இடத்துலையுமே நமக்கு வந்து எக்ஸப்ஷன்ஸ் உண்டு.
சரியாக சொல்லித்தராத வாத்தியார் மாதிரி சரியாக சொல்.
பயங்கரமான ஆ ப பயங்கரமான ஒரு ஆட்சி அப்படின்னு நம்ம சொன்னால் கூட அந்த ஆட்சியில் ஏதாவது ஒரு குறை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸப்ஷன்ஸ் இருக்கும். அந்த எக்ஸப்ஷன்ஸை நம்ம ஜென்ரலைஸ் ரூலாக நம்ம வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அது நூற்றுல ஒன்று ரெண்டு இருப்பாங்க.
அது ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்களே சொல்கிறீங்க நம்பர் ஆஃப் பேஷண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் வராங்கன்னு.
சரி
ஸோ அப்போ அவங்களுக்கு நம்ம மேலே அக்கறையும் நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கை கூடுதல் இருக்குது. அவ கூடுன ஆன பிறகு இப்போ இந்த எவால்விங் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி கவர்மெண்ட் வந்து எவால்வ் ஆகி இந்த மாதிரி விஷயத்தை கொண்டு வரணும். ஒன்று,
சார், வருஷா வருஷம் வந்து மானிய கோரிக்கை நடக்குது. சுகாதாரத்துறையினுடைய மானிய கோரிக்கை சட்டமன்றத்தில் விவாதம் நடக்கும். அதற்கு முன்பு அந்த பாலிசி நோட் எழுதுவாங்க. ஆண்டுதோறும் இல்லை, ஒவ்வொரு குவார்ட்டர் ஒவ்வொரு மா மந்த்துமே வந்து எல்லா டிபார்ட்மெண்ட் ஹெட்ஸோட பேசுவாங்க. ஆக்சிடெண்ட்டில் இருக்கிறவங்க அதிகமாக இருக்காங்களா, எந்த டிசீஸோட பேட்டர்ன் எது ப்ரிவிலன்ஸ் அதிகமாக இருக்குது, அதுக்கு எப்படி கவுண்டர் பண்ணுறது, இது வந்து துறை ரீதியாக நடக்கத்தானே செய்யும். இப்போ அதற்கேற்ற வகையில் நீங்கள் சொல்கிற நான் கம்யூனிகபிள் டிசீஸ்க்கான டாக்டர்ஸ் வந்து அதிகரிக்கப்படலையா? அது அவங்களுக்கான இது வந்து ரெக்குயர்மெண்ட்டை வந்து பூர்த்தி செய்யப்படலையா?
இல்லை, டாக்டர்ஸ் மட்டுமே இல்லை. அதான் என்ன சொல்கிறேன்னா, எல்லா இன்ட்ராக்ஷனுமே டாக்டருக்கும் பேஷண்ட்டுக்குமே டாக்டர் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சில இப்போ இந்த மாதிரி இப்போ இந்த மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வாந்தி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, கீமோதெரப்பி கொடுத்தா முடி கொட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ரொட்டீனாக சில விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் சொல்கிறதுக்கு வேற ஒருத்தர் வைக்கலாம். இது ஒரு ப இது ஒரு கண்ணோட்டம்.
ஓ, அது ஒரு பாயிண்ட். அடுத்து
இன்னொரு பாயிண்ட் வந்து செக்யூரிட்டி நல்லா இன்க்ரீஸ் பண்ண வேண்டியது வந்து இப்போ வந்து இந்த ஒரு இஷ்யூவும் நிறைய ஆயிடுச்சு.
சார், மக்கள் தான் சார் உங்களுக்கு செக்யூரிட்டி, நீங்கள் பண்ணுற சர்வீஸ் தான் சார் செக்யூரிட்டி.
அதான் சார், அந்த செக்யூரிட்டி வந்து எப்படின்னா, செக்யூரிட்டி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணல பண்ணல பண்ணாத இடத்துல ஏன் உங்களுக்கு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் அதே டாக்டர் தான் இருக்கார், அவருக்கு அவங்களுக்குலாம் அந்த பிரச்சனை வராத காரணமே அங்கே இருக்க செக்யூரிட்டி தான். எப் இந்த இப்போ நமக்கு வந்து எப்பவுமே கூட்டம் அதிகமாச்சுன்னா அந்த அங்கே ஒரு பிரச்சனை வரதான் செய்யும்.
ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு அதிக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அதிகம் பேர் வர்றது தான் இந்த பிரச்சனை காரணன்றீங்களா?
ஸோ அதிகம்னா அவங்க கூட வர அட்டண்டர்ஸ் அதை குறைக்கணும். இப்போ நம்ம இப்போ இன்றைக்கி சுகாதாரத்துறை அமைச்சர் செயலரும் சொன்னாங்க, எம்எம்சியில் நாங்கள் அது மாதிரி குறைச்சிருக்கோம் ரெண்டு ரெண்டு பேருன்னு. இது மாதிரி ஒரு டாக்டர் ஒரு டாக்டர் ரெண்டு பேஷண்ட்டுன்னு அட்டண்டர்னு, ஒரு பேஷண்ட்டுக்கு ரெண்டு அட்டண்டர், அதே மாதிரி எல்லா இடத்துலையும் கொண்டு வரணும். இது ஒன்று. அதே மாதிரி இப்போ சில சில விஷயங்கள்லாம் கூட லைக் ஒரு விஹெச்என்லாம் இருக்கார், அவங்க அவங்க போய் இப்போ ப்ரெக்னென்ட் மதரை போய் பார்க்க போகிறாங்கன்னா அதில் என்ன ஆகுது, ப்ரெக்னென்ட் மதர் ஒரு இடத்துல ஒரு பிரதர் வந்து நான் அதெல்லாம் வர முடியாது போ என்ன நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்றத அப்படியே வீடியோவில் போடுறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறவங்க மேலே என்ன ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றத பண்ணுறதையும் ஒரு கட்டத்தை பண்ணணும். அப்போ தான் அந்த விஹெச்என்னுக்கு அந்த ஏரியாவில் போகிறதுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும். இப்போ இப்போ இந்த எவால்விங் இது இது மாதிரி சோஷியல் மீடியாவோட அந்த பிரச்சனை இருக்கு இல்லையா? இப்போ ஒரு ஒரே ஒரு நார்மல் டெலிவரி வீட்டில் பண்ணிட்டேன், அதை வந்து கொண்டாடுறோம், அது அது வந்து எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இல்லை.
ஸோ சோசியல் மீடியா தான் உங்களுக்கான ப்ரெஷரா இப்போ?
இது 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 ஒரு சின்ன பிரச்சனை. இது இந்த பிரச்சனையும் என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி பிரச்சனை என்ன ஆகுதுன்னா அதிகமான ஃப்ரிக்ஷனை கிரியேட் பண்ணுது. ஒரு distance between the doctors doctors and public அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது பயங்கரமாக ஆகுது.
இதே சோசியல் மீடியாவை பயன்படுத்தி அந்த டிஸ்டன்ஸை குறைக்கலாமே.
ஆ அதுதான் சொல்கிறேன். அதுக்கு வந்து குறைக்கணும் அப்படின்னும் போது அதுக்கான விஷயங்களை பண்ணணும். இப்போ அது அங்கே இணை இயக்குனர் இருக்கார் இல்லையா, அந்த இணை இயக்குனர் வந்து இது மாதிரி விஹெச்என் இது பண்ணாங்க, அவங்க மேலே அவங்கள நீங்கள் நீங்கள் தப்பாக நீங்கள் இது பண்ணீங்க, அவங்களோட வேலை செய்ய நீங்கள் அனுமதிக்கலை, ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி வேலை செய்ய அனுமதிக்கலைன்னு சொல்லி ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். அதை செய்யணும் இல்லையா? அதை செஞ்சால் அப்போ எல்லா விஹெச்என் கம்யூனிட்டிக்கும் ஒரு இது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.